அண்மை செய்தியை பார்க்கிறோம். பள்ளி கல்லூரிகளின் பெயர்களில் இடம்பெற்றுள்ள சாதி பெயர்கள் நீக்கப்படுமா என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, இந்த வழக்கின் விவரங்கள் என தமிழக அரசுக்கு என்ன உத்தரவு பிறப்பித்திருக்கிறது உயர்நீதிமன்றம்?
வணக்கம். தென்னிந்திய செங்குண மகாஜன சங்கத்திற்கு சிறப்பு அதிகாரியை நியமித்து சங்கத்தின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை நீதிபதி பரத சக்கரவர்த்தி விசாரித்தார். சாதியை மேம்படுத்தும் நோக்கத்துடன் துவங்கப்பட்டுள்ள சங்கத்தை சங்கங்கள் பதிவு சட்டத்தின் கீழ் பதிவு செய்ய முடியுமா என பதிலளிக்க தமிழக அரசுக்கு உத்தரவிட்டிருந்தார். சாதி சங்கங்கள் நடத்தும் கல்வி நிறுவனங்கள் சாதி பெயருடன் உள்ள நிலையில் அங்கு ஆசிரியர் சாதி இல்லையடி பாப்பா என பாடம் நடத்துவது பெரிய முரணாக இருப்பதாக நீதிபதி குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணை கேட்க வந்தபோது தமிழக தரப்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் இது போன்ற வழக்கில் மதுரை அமர்வு சாதி சங்கங்கள் குறிப்பிட்ட சாதியினரின் நலனுக்கானது என்ற சட்ட விதிகளில் திருத்தம் மேற்கொள்ள அறிவுறுத்தும்படி பதிவுத்துறைக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவின் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் சங்கங்களுக்கு சுற்றறிக்கையும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். எந்த சங்கங்களும் விதிகளை திருத்தியதாக தெரியவில்லை என தெரிவித்த நீதிபதி பரத சக்கரவர்த்தி விதிகளை திருத்தாத சங்கங்களின் உரிமையை ரத்து செய்ய வேண்டும் எனவும் சில அரசு பள்ளிகளில் கூட சாதி பெயர் இடம்பெற்றுள்ளதாக அதிருப்தி தெரிவித்திருக்கிறார். இதற்கு பதிலளித்த தலைமை வழக்கறிஞர் பள்ளிக்கு நன்கொடை அளித்தவர்களின் பெயர் பள்ளிக்கு சூட்டப்பட்டிருக்கும் எனவும் விளக்கமளித்தார். அப்படி இருந்தாலும் கூட சாதி பெயர் சேர்க்கப்படக்கூடாது என கூறிய நீதிபதி பகுத்தறிவுவாதிகள், நாத்திகர்கள் சங்கங்களும் கூட சாதி பெயர்களை தங்கி தாங்கியிருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் பள்ளி கல்லூரிகளின் பெயரில் உள்ள சாதி பெயர்கள் நீக்கப்படுமா என விளக்கமளிக்க அரசு தரப்புக்கு உத்தரவிட்ட நீதிபதி வழக்கின் விசாரணையை பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.